Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சட்னி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு இஞ்சி வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம். ரெண்டுமே சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். அதனால் வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்கள். இப்போ ஒரு வானல் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க, இஞ்சி போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக பொரியிற மாதிரி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுடலாம். இப்போ வதங்கிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் 3 தக்காளி இருக்கும். 3 தக்காளி எடுத்து வெட்டி போட்டிருக்கோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி புதினா யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாருங்கள். சேர்த்து பார்த்துட்டு இந்த டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்து அதில் நம்ம காஞ்ச மிளகா அதெல்லாம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வச்சிடலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான். தாளித்து போட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.